எடப்பாடியார் ஆன் ஃபயர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இப்போ எடப்பாடியார் வந்து ஒரு சம்பவம் ஒன்று பண்ணியிருக்காரு. அந்த சம்பவம் தான் சோசியல் மீடியாக்கள்லையும் அரசியல் வட்டாரங்கள்லையும் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. அதாவது எதிர்க்கட்சி தலைவராக இந்த 46 மாதங்களில் எடப்பாடியார் வெளியிட்ட அறிக்கைகள்லேயே ஆகச்சிறந்த அறிக்கை அப்படின்னா அது இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு எடப்பாடியார் வந்து ஃபயராக சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, டெல்லியில் தமிழ்நாட்டை அடகு வைத்தது யார்? திரு மு.க. ஸ்டாலின் அவர்களே. கள்ளக்குடியில் ரயில் வராத தண்டவாளமாக பார்த்து தலை வைத்ததில் தொடங்கிய நாடக வரலாறு இன்று வரை துரோக சரித்திரமாக நீண்டு கொண்டிருக்கிறது. கட்சி தோற்றுவிக்கப்பட்டதன் அடிப்படை நோக்கத்தையே மறந்துவிட்டு இந்தி திணிப்பை முதன் முதலில் கொண்டு வந்த காங்கிரஸ் கட்சியோடு கைகோர்த்தது முதல் இன்றைக்கு கொல்லைப்புறமாக PM Sri திட்டத்தை முதலில் வரவேற்றுவிட்டு தற்போது எதிர்ப்பு நாடகம் ஆடும் திமுகவிற்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பற்றி பேச எந்த அருகதையும் இல்லை. மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு கையெழுத்து போட்டு டெல்டா விவசாயிகளின் உரிமையை அடகு வைத்தவர் நீங்கள்தானே. நீட் என்ற சொல்லையே தமிழ்நாட்டிற்கு அறிமுகப்படுத்தியதே திமுக காங்கிரஸ் கூட்டணி தானே. அதே கூட்டணியைச் சேர்ந்தவர்களை வைத்து உச்சநீதிமன்றம் வரை சென்று நீட்டை கொண்டு வர வாதாடி மக்களின் மருத்துவ கனவை அடகு வைத்த பாவிகள் நீங்கள்தானே. அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்கம் ஏல முடிவுகள் வரும் வரை கள்ள மௌனம் சாதித்து பல்வேறு சதிச் செயல்களால் மதுரை மாவட்ட மக்களின் வாழ்வியலையே அடகு வைக்க முயற்சித்தவர்கள் நீங்கள்தானே. மூன்றாவது மாடியில் சிபிஐ ரெய்டு நடக்க முதல் மாடியில் 3 மடங்கு சீட்டுகளை கொடுத்து காலில் விழுந்த கொத்தடிமைகள் தானே நீங்கள். ஆனால் பாஜகவுடன் கூட்டணியில் இருந்தபோதும் 7.5% இடஒதுக்கீடு, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம், காவிரி மேலாண்மை ஆணையம் என்ற அறிவிப்பு என தமிழ்நாட்டின் எந்த அடிப்படை உரிமையையும் பறிபோகக்கூடாது என்ற அடிப்படையில் மக்களுக்கான ஆட்சி செய்து தமிழ்நாட்டை காத்திட்ட இயக்கம் இந்த அதிமுக இயக்கம். மத்திய அரசின் அனைத்து ஆய்வறிக்கைகளிலும் அன்று தமிழ்நாடு முன்னிலை வகிக்க ஒரே காரணம் 10 ஆண்டு காலம் அதிமுக நடத்திய மக்களுக்கான ஆட்சி. உலக நாடுகளுக்கே முன்மாதிரியாக திகழ்ந்தது எங்கள் தமிழ்நாடு மாடல் ஆட்சி. ஆனால் ஒன்றுக்கும் உதவாத உருப்படாத ஒரு வெற்று மாடல் அரசை நடத்தி கொண்டு தனக்குத்தானே கையை தட்டி கொண்டு பொம்மை ஆட்சி நடத்தும் நீங்கள் மக்களை பொறுத்தவரை வெறும் விளம்பர மாடல்தான். அப்படி என்ன சாதனை செய்து ஆட்சி செய்து கிழித்து விட்டீர்கள் என்று மேடையில் வீரவசனம் பேசுகிறீர்கள்? எதிர்க்கட்சி தலைவர் என்ற அடிப்படையில் கேட்கிறேன், உங்களால் என்னுடன் நேருக்கு நேர் நின்று தனியாக விவாதிக்க முடியுமா? அந்த தெம்பு திராணி உங்களுக்கு இருக்கிறதா? எத்தனை துண்டு சீட்டுகள் வேண்டுமானாலும் கொண்டு வாருங்கள், பார்த்துக்கலாம் அப்படின்னு இபிஎஸ் வந்து அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காரு. இந்த விஷயங்கள் தான் இப்போது அரசியல் வட்டாரங்களில் ரொம்பவே பரபரப்பாக பேசப்படுது. இதற்கு முதல்வர் ஸ்டாலின் என்ன பதில் கொடுப்பார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.